அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தின பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காவி வேஷ்டி நிறையா பேர் கட்டுறாங்க. கட்டுறதுனால தப்பு கிடையாது. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த சபரிமலைக்கு மாலை போட்டால், பழனிக்கு மாலை போட்டால், திருச்செந்தூர் மாலை போட்டால், இது மாதிரி கோயிலுக்கு போகிறவங்க மட்டும்தான் அந்த காவி வேஷ்டியை வந்து பயன்படுத்துனாங்க. இப்போ எல்லாருமே வந்து இந்த காவி வேஷ்டியை வந்து கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி கட்டுறப்ப சில இடத்துல நம்ம அந்த காவி வேஷ்டியை நம்ம பயன்படுத்தக்கூடாது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறந்தவர்கள் வீட்டுக்கு போகையில் இந்த காவி வேஷ்டி கட்டிட்டு போகக்கூடாது. இப்போ நிறையா பேர் தப்பு பண்ணுறாங்க, இறந்தவங்க வீட்டுக்கு போகையில் காவி வேஷ்டி கட்டிட்டு போகிறாங்க. அது மாதிரி நம்ம இந்த காவி வேஷ்டியை பயன்படுத்தக்கூடாது. இரண்டாவதாக என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம முன்னோர்களுக்கு வீட்டில் திதி கொடுக்குறோம், தவசம் கொடுக்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த காவி வேஷ்டியை கட்டிட்டு நம்ம முன்னோர்களுக்கு திதி பண்ணக்கூடாது. அதாவது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெள்ளை வேஷ்டி தான் கட்டிக்கணும். காவி வேஷ்டி கட்டிட்டு நம்ம முன்னோர்களுக்கு திதி கொடுப்பது நல்ல சிறப்பான பலனாக இருக்காது. அதனால இப்போ உள்ள காலகட்டத்தில் எல்லாருமே நம்ம காவி வேஷ்டி யூஸ் பண்ணுறோம். இருந்தாலும் கூட இந்த இரண்டு இடத்திற்கு இந்த காவி வேஷ்டியை தவிர்ப்பது நல்ல பலனை கொடுக்கும். நன்றி, வணக்கம்.